அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை, கந்தனுண்டு கவலையில்லை. வேல்மாறல் விளக்கப் பகுதி 10. திருவண்ணாமலையில் அருணகிரிநாதர் வல்லாள மகாராஜா கோபுரத்துக்கு மேலே ஏறி தன் வாழ்க்கையை முடிச்சுக்கணும்னு நினச்சி தற்கொலை பண்ணிக்கணும்னு நினச்சி குதிக்கிறார். குதிக்க போகும்போது காப்பாற்றணுங்கிற எண்ணத்தோட முருகனை கூப்பிடல. அவருடைய ஊழ்வினை பயன் அன்னையோடு முடிஞ்சது. கர்மா அன்னையோடு முடிஞ்ச காரணத்தினால முருகான்னு அலர்னார். கீழே விழப்போன அருணகிரியை அப்படியே ரெண்டு கையால தாங்கி முருகப்பெருமான் தொட்டு தூக்கி நிற்க வச்சு, அப்போ வரைக்கும் அவருக்கு பேர் அருணகிரி. அதுக்கப்புறம் முருகப்பெருமான் தொட்டு தீட்சை கொடுத்த பிறகு தன் திருவாயினால அருணகிரி நாதான்னு கூப்பிட்டார். ஏன் அருணகிரி நாதான்னு கூப்பிட்டார்? அப்ப வரைக்கும் சாதாரண உடம்பா இருந்த அவர் உடம்புக்குள்ள ஓமுங்கிற பிரணவ நாத மந்திரம் உள்ளே சென்றதால், அந்த ஓமுங்கிறது என்ன அப்படின்னா முருகப்பெருமான் தான் ஓம்ங்கிற வடிவம். அந்த முருகனுடைய அருள் உள்ள போனங்காட்டி அவருக்கு பேர் அருணகிரிநாதர். அப்ப வரைக்கும் சாதாரண அருணகிரி. அதுக்கப்புறம் முருகனுடைய அருள் பெற்றதால் அவர் அருணகிரிநாதர். அருணகிரிநாதரை ஏன் முருகன் காப்பாத்தினார் அப்படிங்கிறது அருணகிரிநாதருக்கே தெரியல. ஏன் சுவாமி என்னை காப்பாத்துனீங்கன்னு கேட்ட உடனேயே அவர் முருகப்பெருமான் சிரிக்கிறார். நீ என்னை பாடு முதல்ல அப்படிங்கிறார். நீ முதல்ல என்னை பாடு அப்படிங்கிறார். அப்போ வரைக்கும் அருணகிரிநாதருக்கு படிப்பறிவே கிடையாது, எங்கிருந்து பாடுறது? உடனே சுவாமி தன் திருக்கை வேல்னால சடாட்சர மந்திரம்னு சொல்லக்கூடிய ஓம் சரவண பவாங்கிற மந்திரத்தினால தீட்சை கொடுத்து முத்துன்னு ஒரு அடி எடுத்து கொடுக்குறாருங்க. நீங்க நினைச்சு பார்த்துருக்கலாம், நிறைய மெட்டல் இருக்கு, தங்கம் இருக்கு, வெள்ளி இருக்கு, பித்தாளை இருக்கு, வைரம் இருக்கு. இதையெல்லாம் சொல்லாம ஏன் முருகப்பெருமான் முத்துன்னு சொன்னார்? முத்துன்னு சொன்ன அடுத்த நிமிஷம் அருணகிரிநாதர் கண்ணை மூடிக்கொண்டு முத்தை தரு பத்தி திருநகை அத்திக்கிற சக்தி சரவண முக்திக்குரு வித்து குருபர எனபோதும் முக்கட்பரு மற்கச் சுருதியில் முப்பட்டது கற்பி திருவரு முப்பத்து முவக்க தமரரும் அடிவேன பத்து தலை தத்த தனைகொடு ஒற்றை கிரி மத்தை பொறுதொரு பட்டப்பகல் வட்ட திகிரியில் இரவாகன்னு திருப்புகழினுடைய முதல் பாடலை முத்துன்னு ஒரு வடியை வைத்து கொண்டு மடமடமடமடன்னு பாடுறார். ஏன் முத்துன்னு முருகன் எடுத்து கொடுத்தார் அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரம் வரும்போது கடலில் இருக்கக்கூடிய சிற்பி அந்த சிப்பி மேலே வந்து வாய் திறந்து அப்படி ரெடியாக இருக்கும் மழை பெய்யறதுக்காக. 1000 சொட்டு மழை நீர் கடலில் விழுந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் அதில் ஒரே ஒரு சொட்டு அந்த சிப்பிக்குள்ளே போன அடுத்த நிமிஷம் மூடிக்கொண்டு கீழே வந்துடும். நம்மளும் அதே மாதிரி தான் முருகப்பெருமான் சிப்பி கையை திறந்துக்கிட்டு இருக்கார். யாராவது ஒரு இத்தனை கோடி பக்தர்கள் போகிறாங்களே, ஒருத்தனாவது முருகன் வேணும்னு கேட்பானான்னு அவரும் பார்க்கிறார். அப்படி ஒரு ஆத்மா தான் அருணகிரிநாதர். அருணகிரிநாதர் அப்படியே கையை பிடிச்சிக்கிட்டார். முருகப்பெருமான் உள்ளே வைத்து கொண்டார். அவர் முத்தாக மாறினார். ஏன் முத்தாக மாறினார்னா, மித்த பொருளெல்லாம் நீங்க பட்டை தீட்டினாத்தான் அது பிரகாசிக்கும். முத்து மட்டும்தான் இயற்கையிலேயே பிரகாசிக்கும். அப்படி முருகனுடைய அருளாலே இயற்கையாக பிரகாசித்தவர் அருணகிரி.
ஏன் அருணகிரிநாதர் தேர்ந்தெடுத்தார் அப்படின்னா, இந்த உலகுக்கு இந்த கலியுகத்துல மக்கள் சாதாரண நம்மளை மாதிரி மக்கள் எல்லாம் உய்வடையணும், படக்கூடிய துன்பத்திலிருந்து நல்ல நிலைமைக்கு வந்து முருகனுடைய திருவடியை தரிசனம் பண்ணணுங்கிற ஒரே அன்புனால முருகப்பெருமான் மகா மந்திரத்தை அருணகிரிநாதர் மூலமாக இந்த உலகுக்கு கொடுத்தார். அந்த அருணகிரிநாதர் மூலமாக முருகனுடைய பெருமையெல்லாம் சொல்லக்கூடிய ஒப்பற்ற மகா மந்திரம் பிறந்தது. அந்த மந்திரத்துக்கு பெயர் மகா திருப்புகழ்னு பேர். அதனாலதான் அருணகிரிநாதர் வயலூர்ல முருகப்பெருமானை பார்ப்பதற்காக 12 வருஷங்கள் திருவண்ணாமலையில தவம் பண்ணார். ஒரு நாள் ரெண்டு நாள் அல்ல, 12 வருடங்கள் கழித்து தான் வயலூருக்கு வான்னு வர சொல்லி, வயலூர்ல எதுக்கு வர சொன்னேன், ஏன் உன்னை காப்பாத்துனங்கிற அத்தனை விஷயத்தையும் முருகப்பெருமான் அருணகிரிநாதருக்கு சொல்றார். அது அருணகிரிநாதர் திருப்புகழ்ல சொல்றார். செய்பதியும் வைத்து உயர் திருப்புகழ் விருப்பொடு செப்பன என கருள்கை மறவேனே. திருப்புகழை சொல்லுங்கிறதுக்காகத்தான் என்னைய மறுபிறவி எடுக்க வச்சு பாட வச்சு திருப்புகழ்ங்கிற மகாமந்திரம் இந்த உலகத்திற்கு பிறப்பதற்கு என்னை கருவியாக சுவாமி பயன்படுத்தினாருங்கிறார். இப்போ இந்த திருப்புகழ்னா என்னன்னா, முருகனுடைய புகழ்னு வச்சிருக்கலாம், இல்ல குக புகழ்னு வச்சிருக்கலாம். ஏன் திருப்புகழ்? இந்த உலகத்தினுடைய ஒரே இறைவன் முருகப்பெருமான். வேற யாராவது இருந்திருந்தா தான் பேரை பயன்படுத்தணும். இறைவனுடைய பெயருங்கிறது அவர் மட்டும்தான் இறைவன் ஆன பிறகு எதுக்கு தனியாலாம் பெயர் வச்சுட்டுன்னு தான் அதுக்கு திருப்புகழ் மகாமந்திரம்னு பெயர். நம்மளுடைய ஒரு சிவாச்சாரியார் ஒரு பேட்டியில சொல்லியிருந்தார், எப்போ ஒரு மனுஷனுடைய பிறவி முடிய போகுதோ, எப்ப அவனுக்கு சுவாமி அருள் பண்ணணுங்கிற அந்த விதி அவனுக்கு இருக்குதோ, அப்பதான் திருப்புகழ் படிக்கணும்னு ஆசைப்படுவானா. சாதாரணமா திருப்புகழ் எதுக்குன்னா, என் பிரச்சனைக்காக படிக்கிறவங்கிறதுக்கு ஒரு கோஷ்டி, என் வாழ்க்கையில் இது நடக்கணும்னு படிக்கிறவங்க ஒரு கோஷ்டி. ஆனா முருகன் தேர்ந்தெடுத்த நபர்கள் மட்டும்தான் இந்த முருகனை பார்க்கணுங்கிறதுக்காக திருப்புகழ் பாடுவாங்களாம். பூஜை பண்ணணும்னு ஆசை வருமா, முருகனை பாடணும்னு ஆசை வருமா, திருப்புகழை பாடிக்கிட்டே இருக்கணும், வேல்மாறல் சொல்லிட்டே இருக்கணுங்கிற ஆசை எப்போ வரும்னா, அவனுக்குள்ள இருக்கக்கூடிய கர்ம வினையை முருகப்பெருமான் தீர்க்க நினைக்கும் போது அந்த ஆசை வருமா. அதனால அப்ப திருப்புகழ் பாடணும்னு நினைப்பாங்களாம். அப்படி திருப்புகழ் பாடினால், அப்படி திருப்புகழ் பாடக்கூடிய அன்பர்களுடைய வாழ்க்கையில மேற்கொண்டு வினை சேரணும்னு நினைச்ச அடுத்த நிமிஷம் வேல் உக்கிரமாக புறப்பட்டு அந்த வினையை உடைத்து அந்த வினையை இல்லாமல் ஆக்கி அவனை இன்னமும் பரிசுத்தமாக்கி முருகனுடத்துல வந்து சேர்க்குமா. அதுதான் இந்த அற்புதமான வரி, சொல்லற்கு அரிய திருப்புகழை. ஏன் சொல்லற்கரிய திருப்புகழை அப்படின்னா, எல்லாரும் சொல்லக்கூடிய மந்திரம் அல்ல இது. இது முருகனே நினைத்தால் மட்டும்தான், முருகனுடைய அருள் இருந்தால் மட்டும்தான் அவன் பெயரையே சொல்ல முடியும். முருகனுடைய பேரை சொல்றதுக்கே ஒருத்தருடைய அனுமதியும் முருகனுடைய அருள் வேணும்னு நினைச்சா, முருகனாக பார்த்து இந்த உலகுக்கு கொடுத்த மகா மந்திரமான மகா ரகசியம், வடமொழியில சொல்வாங்க குக்யாதி குக்யம், ரகசியத்திலும் ரகசியம். அப்பேற்பட்ட இந்த ரகசியமான அதிரகசியமான திருப்புகழை ஒருத்தர் உணர்ந்து கொண்டால், அதனால்தான் சொன்னாங்க உரைத்தவர்னு சொன்னாங்க. உணர்ந்து சொல்லும் போது அந்த வினை, அந்த அவனுக்கு ஏற்படக்கூடிய அந்த வினையை வேல் உக்கிரமாக வந்து தடுத்து அறத்தை நிப்பாட்டுமா. அறம்னா என்னது சார்? நம்ம சொல்றோம்ல, வாழ்க்கையே அறம், தர்மம். எது தர்மம்? முருகனை மனதார பூஜிப்பது அறம், முருகன் அடியார்களுக்கு உதவி செய்வது அறம், கோயிலுக்கு போய் பூஜை பண்றது அறம், சுவாமியை பார்க்கிறது அறம், நெத்தி நிறைய விபூதி வைக்கிறது அறம். இப்படி அறங்களை எல்லாம் நிலைநாட்டுவதற்காக வேல் வந்து ஒரு பக்தனுடைய வாழ்க்கையில அவனுடைய வாழ்க்கை அறம் சார்ந்து நடக்கணுங்கிறதுக்காக வேல் உதவி செய்யுமான். அதுதான் இந்த வரி. சொல்லற்கரிய திருப்புகழை உரைத்தவரின் அடுத்த பகை அறுத்தறிய உருக்கியலும் அறத்த நிலை காணும். உருக்கியலும்னு சொன்னா கோபத்தோட வருமா. கோபத்தோட எதுக்கு வருது? அறத்தை நிலைநாட்டுவதற்காக. எப்படி பகவான் கிருஷ்ணர் தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக ஒவ்வொரு யுகத்திலும் அவதாரம் எடுப்பேன்னு சொன்னாரோ, அதே மாதிரி முருகப்பெருமானுடைய வேல் முருகனை நம்பக்கூடிய பக்தர்களுடைய வாழ்க்கையில் அறத்தை நிலைநாட்டுவதற்காக. இதுல ஒன்று விஷயம் புரிஞ்சுக்கணும், அறம் சார்ந்து வாழ்வதுதான் முருகனுடைய வழிபாடு. அறம்னா என்னங்க? எல்லளவு கூடி யாருக்கும் தீங்கு நினைக்காதது. இந்த நிறைய பேர் இதுக்கு ஒரு விளக்கம் சொல்லுவாங்க, என்னன்னா எனக்கு ஏற்படுற பகையெல்லாம் வந்து வேல் வந்து அழிச்சிரும்னு. பகை வந்து நம்ம உருவாக்குனாதான் பகை திருப்பி வரும். ஒருத்தன் யாரு தான் எல்லளவு கூடி ஒருத்தருக்கு பகை நினைக்காம இருக்கானோ அவனுக்கு வந்து எந்த உலகத்திலையும் பகை இருக்காதான். உதாரணம் சொல்லட்டுமா? வள்ளலார் மேல கோர்ட்ல கேஸ் போடுறான் ஒருத்தன், இவர் வந்து தப்பான வழி காட்டுறாருன்னு. வள்ளலார் கோர்ட்ல கேஸ் போட்டு கோர்ட்டுக்குள்ள வள்ளலார் வரார். யாரு கேஸ் போட்டானோ அவனே வள்ளலாரை பார்த்து கையெடுத்து கும்பிடுறான். காரணம், அவருக்குள்ள கடவுள் பிரகாசிக்கிறார். இதுதான் அந்த பகைமை இல்லாம அழிக்கிறது. இந்த பகைமை இல்லாம ஒருத்தனை நல்லவனாக மாத்தக்கூடியது மகா திருப்புகழ். திருப்புகழ் படிக்க படிக்க வாழ்க்கையில கோபம் வராது, வெறுப்பு வராது, பேராசை வராது, எந்த விதமான பற்றும் இல்லாம முருகன்தான் பரிபூரணமா நமக்கு வேணுங்கிறத சொல்லக்கூடிய அற்புத மகாமந்திரம் திருப்புகழ். அந்த திருப்புகழை சொன்னால் எந்த பகையும் வராது. முதல் பகை உள்ளுக்குள்ள நம்மளை கெடுக்கணும் நம்மளே உருவாக்கி வச்சிருக்கிற ஆணவம், கண்மம், மாயைங்கு சொல்லக்கூடிய அந்த பகையெல்லாம் அழித்து சுவாமி தன்வயப்படுத்திக்குவாருன்னு சொல்லக்கூடிய மகா வரிதான் இது. இதை சொன்னால் திருப்புகழ் சொன்னதற்கு சமமான பலன் ஒருத்தனை நிச்சயமாக கிடைக்கும். நன்றி. அடுத்த பகுதியில் சந்திப்போம். உங்களுடைய கேள்விகள், உங்களுடைய பரிந்துரைகள் இது அத்தனையும் கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. நிறையா கமெண்ட்ஸில் பார்க்குறேன், நிறைய நல்ல எப்படி சொல்றது, நேர்மறையான கமெண்ட்ஸ் நிறையா பேர் கொடுக்குறீங்க. ரொம்ப சந்தோஷம். உங்களுடைய ஆதரவுக்கும் ரொம்ப நன்றி. ஏன் அப்படின்னா, ஒரு பொதுவாகவே சொல்லுவாங்க, ஒரு சமய சாதாரண பேச்சாளராக இருந்தால் பரவாயில்ல, ஒரு சமய பேச்சாளருக்கு ஒரு பெரிய ஊக்கமே என்னன்னா பணமும் அதெல்லாம் இல்லைங்க. அடியார்கள்கிட்டிருந்து வரக்கூடிய வார்த்தைகள் தான் ஒரு சமய பேச்சாளருக்கு மிகப்பெரிய சம்பாவனை. நீங்கள் சொல்லக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் அந்த முருகன் எனக்கு கொடுக்கிறதாகத்தான் நான் நினைத்து கொண்டிருக்கிறேன். முருகன் எனக்கு கொடுத்த மிகப்பெரிய வரம் நீங்கள் அத்தனை பேரும். நன்றி.